கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துதல் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளிலும் அப்பா புதிய இரக்கங்களினாலும் கிருபைகளினாலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கும் அப்பா உங்களோடு கூட இடைப்பட்டு பேசப்போகிற வார்த்தை நீதிமொழிகள் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். Proverbs twelfth chapter verse twenty one. நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. ஸ்தோத்திரம். நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது பிரதர், நான் பாவம் செய்கிறேனே. அநேக காரியங்கள் உங்களுக்கும் அப்பாவுக்கும் மாத்திரம்தான் தெரியும். பெற்றோர்களுக்கோ, கூட பிறந்தவர்களுக்கோ, கூட வேலை செய்கிறவர்களுக்கோ, கூட பழகுற க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கோ கூட நம்மளை பற்றி தெரியாது. உங்களுக்கும் அப்பாவுக்கும் மட்டும்தான் தெரியும். நான் அப்புறம் எப்படி நான் நீதிமானாக இருக்க முடியும்? வேதமே அப்பாவே சொல்கிறாங்க, பூமியில் ஒருவனும் நீதிமான் இல்லை. ஸ்தோத்திரம். அப்போது எனக்கு கேடு வருமா? இன்னைக்கு அப்பா உங்களுக்கு நல்ல வார்த்தையை சொல்லுகிறார், உங்களுக்கு ஒரு கேடும் வராது. அது எப்படி வராது, எப்படி நீங்கள் நீதிமான் ஆயிருக்கீங்கன்னு சொல்லி தான் அப்பா இன்றைக்கு உங்களோடு கூட இடைப்பட்டு பேச போகிறாங்க. ஸ்தோத்திரம். இன்னைக்கு பாவம் போகிறதுக்காக அநேகர் என்ன பண்ணுறாங்க, ஆற்றுலேயும் குளத்துலையும் அடுத்து கடல்லையும் ஸ்நானம் பண்ணி எப்படியாவது பாவம் போகுமான்னு பார்க்குறாங்க. சிலர் நடையாக நடந்து இத்தனை கிலோமீட்டர்கள் நடந்து உடம்பை வருத்தி கொண்டு என்னத்தையாவது செய்து என் பாவம் போகுமா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஸ்தோத்திரம். அதனாலெல்லாம் பாவம் போகவே போகாது. ஸ்தோத்திரம். இன்னைக்கு அப்பா உங்களோட பேசுகிறாங்க. ஸ்தோத்திரம். நீங்கள் எப்படி நீதிமான் ஆகிறீர்கள் என்று சொல்லி சொல்கிறாங்க. எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். Ephesians second chapter verse thirteen. முன்னமே தூரமாக இருந்த நீங்கள், ஸ்தோத்திரம், முதல்ல பாவம் செய்து தூரமாக இருந்த நம்ம எல்லாரும் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஏசப்பாவோட இரத்தத்தினால தான் நம்ம சமீபமாய் வந்திருக்கிறோம். ஸ்தோத்திரம். அதுதான் இன்னைக்கு உங்களுக்கு அப்பா பேசுகிற ஒரு நல்ல செய்தி. எல்லா விதமான அற்புதங்களையும் அப்பா பழைய ஏற்பாடுல செஞ்சுட்டாங்க. ஸ்தோத்திரம். செத்தவங்களை உயிரோடு எழுப்புறது, குஷ்டரோகிகளை சுகம் தருகிறது, அநேக அற்புதங்களை செஞ்சிருக்காங்க. இந்த அற்புதங்களை செய்வதற்காக ஏசப்பா பூமிக்கு வரல. ஸ்தோத்திரம். நாம் யாவரும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும், நாம் பரலோகம் போகணும், சொர்க்கம் போகணும், மோட்சம் போகணும் என்ற அந்த ஒரே காரணத்துக்காக தான் இந்த பூமிக்கு வந்தாங்க. ஸ்தோத்திரம். அந்த காலத்துல பலிகள் செலுத்தினாங்க. ஸ்தோத்திரம். எல்லாம் எப்படியாவது நம்ம சொர்க்கம் போகணும்னு சொல்லி செய்தாங்க. ஸ்தோத்திரம். அந்த பலியெல்லாம் யாரையும் எங்கேயும் கொண்டு போகவே முடியாது. இன்றைக்கும் நிறைய பேர் பலி செலுத்தல. அந்த பலி வந்து நம்மளை சொர்க்கத்துக்கு அழைத்து போகாது. ஸ்தோத்திரம். ஏசப்பா அதான் இங்க அருமையான வார்த்தையில சொல்றாங்க. ஸ்தோத்திரம். அவருடைய ரத்தத்தினாலே நமக்காக தான் கல்வாரி சிலுவையில் ஏசப்பா மரித்தாங்க. அந்த ரத்தத்தினால தான் நமக்கு மீட்பு உண்டு. ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், One Peter first chapter verse nineteen. குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். குற்றமற்ற மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினால, ஸ்தோத்திரம். ஏசப்பாவோட விலையேற பெற்ற இரத்தத்தினால தான் நமக்கு மீட்பு உண்டு. ஏசப்பாவோட ரத்தத்தினால்தான் நமக்கு மீட்பு உண்டு என்று அறிந்திருக்கிறீர்களே. ஸ்தோத்திரம். காலை நேரத்தில் சொல்றேன், ஏசப்பாவோட ரத்தத்தினால தான் நமக்கு மீட்பு உண்டு. கடைசியாக ஒரு வசனம் பார்ப்போம். ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம், Romans third chapter verse twenty four. இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவிலுள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். ஸ்தோத்திரம். அதை தான் சொன்னேன், ஏசப்பாவுடைய ரத்தத்தினால தான் யாரெல்லாம் உண்மையாக ஏசப்பா என் பாவத்தை மன்னிங்க, உங்கள் ரத்தத்தால் கழுவுங்க, என்னை பரிசுத்தம் பண்ணுங்கன்னு சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இன்னைக்கு யாரெல்லாம் கேட்குறீங்களோ ஏசப்பா அவங்க ரத்தத்தினால் உங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தி சோத்திரம் நம்மளே என்னவாக்குவாங்க, நீதிமான் ஆக்குவாங்க. அதனால தான் சொல்றேன், நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. ஏசப்பாவால் நம்ம மீட்டு கொள்ளப்படுகிறோம். சோத்திரம். இந்த காலை நேரத்தில் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நீங்கள் கேட்பீங்கன்னா நிச்சயமாக இன்றைக்கும் உங்களுக்கு அற்புதத்தை ஏசப்பா செய்ய போகிறாங்க. சோத்திரம். இன்னைக்கு உங்களை ஏசப்பா நீதிமானாக்க போகிறாங்க. அதனால தான் நம்ம எப்போ ஜெபம் பண்ணாலும் கல்வாரி சிலுவையை நோக்கி பார்ப்போம் என்று சொல்லி நம்ம ஜெபம் பண்ணுறோம். அந்த கல்வாரி சிலுவையில தான் நமக்கு மீட்பு உண்டு, ரட்சிப்பு உண்டு, எல்லா ஆசீர்வாதமும் கல்வாரி சிலுவையில் உண்டு. இப்பொழுது நாம் கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கலாமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்திலும் இந்த பிள்ளைகளோடு கூட பேசியிருக்கீங்கப்பா. அநேக வாழ்க்கையில பாவம் இருக்கிறது, எனக்கு ஒரு மீட்பு கிடைக்காதான்னு சொல்லி வேதனையோடு கூட இந்த காலை நேரத்தில் பார்த்து கொண்டு இருக்காங்க. நீங்கள் சொல்றீங்கப்பா, சோத்திரம், அவருடைய ரத்தத்தினால மீட்பு உண்டு. இன்றைக்கும் பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் அப்பா சொல்கிறான், உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. எசப்பா எனக்கு நீங்கள் தான் வேணும், உங்கள் ரத்தத்தினால கழுவி என்னை பரிசுத்தமாக்குங்க, என் உள்ளத்துக்குள்ளே வாங்கன்னு சொல்லி உண்மையாய் கூப்பிடும் பொழுது இப்பொழுது அவர் ரத்தத்தினால் உங்களை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி நீதிமானாக்க போகிறார். நன்றி அப்பா. இப்பொழுதும் உங்களுடைய பரிசுத்த ரத்தம் எல்லாரையும் பார்த்து கொண்டிருக்கிற எல்லாரையும் சுத்திகரித்து இப்பொழுது நீர் பரிசுத்தப்படுத்துகிறதுக்காக ஸ்தோத்திரம். எல்லாரையும் நீதிமானாக்குகிறதுக்காக ஸ்தோத்திரம். அவங்க வாழ்க்கையில எந்தெந்த காரியங்கள் ஆம் ராஜா, பிரச்சனை வரும், போராட்டம் வரும் என்று வேதனையோடு இருக்கிறாங்களோ, இன்னைக்கு சொல்றீங்க உனக்கு ஒரு கேடும் வராது. Thank you Jesus. குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க, குடும்பத்தில் பிரச்சனை இருக்கிறது. சோத்திரம், கணவன் மனைவிக்குள்ள ஒரு சமாதானம் இல்லை, பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ள ஒரு சமாதானம் இல்லை. Thank you Lord. இன்னைக்கு அப்பா சொல்றாங்க, குடும்பத்தில் இந்த பிரிவினையை உண்டாக்குகிற ஆவிகள், எல்லா பிரிவினை உண்டாக்குற ஆவிகளை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் நான் கடிந்து கொள்ளுகிறேன். Thank you Jesus, thank you Jesus, thank you Lord. இப்பொழுது குடும்பத்தில் ஒரு சமாதானம் இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். Thank you Lord. சகோதரர்கள் ஒருமித்து கூடியிருப்பது நன்மையாய் இருக்கும் என்று சொன்ன உம்முடைய வார்த்தையின்படி குடும்பம் சமாதானமாய் சந்தோஷமாய் ஒன்றாய் கூடியிருக்க இப்பொழுது நீர் கிருபை செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். பிரிவினை ஆவிகளை கடிந்து அப்புறப்படுத்தினதற்காய் ஸ்தோத்திரம். அதே போல மரண தருவாயில டாக்டர்கள் கைவிடப்பட்டு படுக்கையில இருக்கிற ஒவ்வொருவரையும் இப்பொழுது நீர் கண்ணோக்கி பார்க்கிறதற்காய் ஸ்தோத்திரம். Thank you Jesus. ஆம் தகப்பனே, எல்லாரும் கைவிட்டாங்க. எஸ் லார்ட், இனி மரணம்தான் என்கிற அந்த சூழ்நிலை இப்பொழுது உம்முடைய தழும்புள்ள கரம் அவர்களை தொடுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய சுகமளிக்கும் வல்லமை இப்பொழுது இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். அதே போல குழந்தை இல்லை என்று வேதனையோடு கூட பார்த்து கொண்டிருக்கிறீங்களா, இப்பொழுது உங்களுடைய கர்ப்பத்தையும் அப்பா தொடுகிறார். Thank you Jesus. பிள்ளைகள் கர்த்தரால் வருகிற சுதந்திரம், இப்பொழுதும் அவர் சுதந்திரத்தை தருகிறார். பிள்ளை செல்வத்தை தருகிறார். Thank you Lord. பிள்ளை பாக்கியத்தை தருகிறார், பெற்றுக்கொள்ளுங்க. Thank you Lord, thank you. இது பெற பண்ணுகிறவர் ஆகிய நான் பெற செய்யாமல் இருப்பேனோ என்ற வார்த்தையின்படி அவரே பெற பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். Thank you Jesus. அதே போல மந்திர கிரியைகள், விட்ச்கிராஃப்ட் செய்து ஆம்ராஜா அந்த குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று சொல்லி, பிசினஸை அழிக்க வேண்டும் என்று சொல்லி, ஊழியத்தை அழிக்க வேண்டும் என்று சொல்லி செய்யப்பட்டிருக்கிற எல்லா ஆயுதங்கள் இந்த நேரத்தில், இந்த காலை நேரத்தில் வாய்க்காமல் போகிறது. கர்த்தருடைய அக்கினி இறங்கி எல்லாவற்றையும் சுட்டெரிக்கிறதற்காய், விடுதலையை கொடுக்கறதுக்காய் சொல்றேன். Thank you Lord. தேவாதி தேவன் இந்த குடும்பத்தில் இன்னைக்கு அப்ப இந்த நாள் முழுவதும் உங்களுடைய கரம் அவர்களோடு கூட இருந்து அவர்கள் குடும்பத்தை நீங்க ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் நீங்க அப்பா பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்றீங்க, உங்களுக்கு ஒரு கேடும் வராது. இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்துல உங்களுக்கு ஒரு கேடும் வராது. Thank you for the word Lord. குடும்பத்தை ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் சொல் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதா, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அப்பாவோட வார்த்தையை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். God bless you all. Praise the Lord.